இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சர்வதேச யோகா தினம் கடற்கரை சாலையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் யோகா செய்தனர். பாஜக எம்எல்ஏ வீட்டில் நகை திருட்டு, போலீசார் தீவிர விசாரணை. லஞ்சம் வாங்கிய சார் பதிவாளர் சஸ்பெண்ட், லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை. புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் கடற்கரை சாலையில் நடைபெற்ற 11வது சர்வதேச யோகா தின விழாவை துணை நிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் யோகாசனம் செய்து துவக்கி வைத்தனர். இதில் 3500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்து காண்பித்தனர். புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை, பள்ளிக் கல்வித்துறை, உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வித்துறை, ஆயுஷ் இயக்குநரகம் மற்றும் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் ஆகிய துறைகள் இணைந்து 11வது சர்வதேச யோகா தின விழா புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாவினை துவக்கி வைத்தனர். இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை சுற்றுலா அமைச்சர் லட்சுமி நாராயணன், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி மற்றும் அரசு துறை அதிகாரிகள் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்து சிறப்பித்தனர். இவ்விழாவினையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற யோகா நிகழ்வில் வல்லுநர்கள் மற்றும் மாணவர்கள் என 3500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்தனர்.
Repeat for one more round. Shoulder rotation. Bend the arms at the elbows. Place the fingers on the respective shoulders. Try to touch the elbows as you inhale. While exhaling, rotate the trunk and spine towards the left side. Come back one more round. Should remain parallel to the ground. Come back as you inhale. This is one. Come back with inhalation. Slowly return the arms at the floor and balance on the toes.
புதுச்சேரியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் பீரோவில் இருந்து மர்ம நபர்கள் 15 பவுன் தங்க நகையை திருடிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனின் வீடு நகரின் மைய பகுதியான முத்துமாரியம்மன் கோவில் வீதியில் உள்ளது. வீட்டின் முதல் மாடியில் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனின் தந்தை கலியபெருமாள் வசித்து வருகிறார். வயதான அவருக்கு வீட்டில் உள்ள டிரைவர்கள் மற்றும் வேலைக்காரர்கள் தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அவரது அறையில் உள்ள பீரோ திறந்து கிடப்பதாக கார் டிரைவர் கூறினார். உடனே அவரது குடும்பத்தினர் அங்கு சென்று பார்த்தனர். அப்போது அவர் வெளியே செல்லும் போது அணியும் 15 பவன் தங்கச் சங்கிலியை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் வீடு முழுவதும் தேடினர். ஆனால் நகை கிடைக்கவில்லை. இதனால் நன்கு அறிமுகமானவர்கள்தான் நகையை திருடியிருக்க வேண்டும் என்று சந்தேகம் ஏற்பட்டது. இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனின் மகன் பாலாஜி பெரியகடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனின் வீட்டில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். இதேபோல் இந்த வழக்கு தொடர்பாக அவரது வீட்டில் பணியாற்றும் 2 டிரைவர்கள் மற்றும் பணிப்பெண்ணிடமும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் 15 பவுன் தங்க நகை திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பத்திரப்பதிவு துறையில் சார் பதிவாளராக பணியாற்றும் அதிகாரி கழிவறையில் லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிய நிலையில் அவரை மாவட்ட ஆட்சியர் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி சாரம் பகுதி காமராஜர் சாலையில் அமைந்துள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக பணியாற்றி வருபவர் ஸ்ரீகாந்த். இவர் ஒரு பத்திரப்பதிவு செய்வதற்காக தனது அலுவலகத்தில் உள்ள கழிவறையில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு விரைந்து பத்திரத்தை பதிந்து கொடுப்பதாக பேசிக்கொண்டே வெளியே வரும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ லஞ்சம் கொடுத்தவர்கள் ரகசியமாக எடுத்து வெளியிட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. இந்நிலையில் சார் பதிவாளர் ஸ்ரீகாந்த் லஞ்சம் வாங்கும் வீடியோ இன்று சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் சார் பதிவாளர் ஸ்ரீகாந்தை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட பதிவாளர் தயாளன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் ஸ்ரீகாந்த் மீது புகார் அளிக்கப்பட்டால் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யும் என லஞ்ச ஒழிப்பு போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். புதுவை தமிழ்தாய் கலைமன்றம் சார்பில் நடைபெற்ற எல்லாம் உனக்காக தேசப்பற்று நிறைந்த சமூக நாடகத்தில் ஓவியர் பாரதி வானார் சிவா தியாகி நெல்லையப்பராக நடித்து சிறந்த குணச்சித்திர நடிகர் பரிசினை பெற்றார். Puducherry Kombakkam Vedapuram fine arts Murugambakkam Draupadi Amman கோவில் திடலில் நடத்திய ஒரு வார போட்டி நாடக விழா 2025 புதுவை தமிழ்தாய் கலைமன்றம் சார்பில் நடைபெற்ற எல்லாம் உனக்காக தேசப்பற்று நிறைந்த சமூக நாடகத்தில் ஓவியர் பாரதி வாணர் சிவா தியாகி நெல்லையப்பராக நடித்து சிறந்த குணச்சித்திர நடிகர் பரிசினை பெற்றார். சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, தமிழ்ச்சங்க தலைவர் முத்து உள்ளிட்ட பலர் பரிசினை வழங்கினர். பல்வேறு பிரிவுகளில் சாதனையாளர் விருதுகளை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வழங்கி சிறப்பித்தார். விருது பெற்ற நடிகர் பாரதி வாணர் சிவா கடந்த 45 ஆண்டுகளாக 75க்கும் மேற்பட்ட நாடகங்களில் பல்வேறு பாத்திரங்களில் நடித்து பாராட்டு பெற்றவர். நாடக கலைஞரான கலைமாமணிகள் அனந்தகிருஷ்ணன், கைலை பித்தன் மற்றும் மகேஸ்வரன், தரணி நாகராஜன், சினிமா சிவாஜி, சீனுராஜன், நடிகை தேன்மொழி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர்.
நடிப்பு, ஒப்பனை, உடை அலங்காரம், காட்சி அமைப்பு, நாடக மேற்பார்வை கலைமாமணி பாண்டீஸ்வரன், கதை வசனம் கலைமாமணி சூரன் பா தங்கராசு, இயக்கம் கலைமாமணி கருணாகரன். ஒரே நாடகத்திற்கு சிறந்த ஒப்பனை, சிறந்த நாடகம், சிறந்த கதை வசனம், சிறந்த துணை நடிகர் என 5 பரிசுகளை பெற்றது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச யோகா தினம் நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் திரு GNS Rajasekaran பங்கேற்பு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அம்பாகரத்தூரில் 11ஆம் ஆண்டு சர்வதேச யோகா தின விழாவை முன்னிட்டு காரைக்கால் அடுத்த அம்பாகரத்தூர் கொம்யூன் பஞ்சாயத்து கலையரங்க திடலில் திருநள்ளாறு தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் யோகாசன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் திரு GNS Rajasekar அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று அங்கிருந்த 100க்கும் மேற்பட்டவர்களுடன் பல்வேறு யோகாசனங்கள், குறிப்பாக வஜ்ராசனம், பத்மாசனம், மகராசனம், புஜங்காசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை செய்து யோகா ஆசிரியர் பாக்யராஜ் மேடையில் ஆசனங்களை செய்வதை இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் அப்படியே செய்தனர். இந்நிகழ்ச்சியில் திருநள்ளாறு தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், தொகுதி செயலாளர் சந்திரபோஸ், தொகுதி துணைத் தலைவர் பாஸ்கர், தொகுதி OCB அணித் தலைவர் ரவி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து காட்டினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் இயற்கை உணவுகள் வழங்கப்பட்டன. மேலும் சிறப்பாக ஆசனங்கள் செய்த சிறுவர் சிறுமியர்களை சால்வை அணிவித்து தனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் திரு GNS Rajasekaran தெரிவித்தார்.
பாடியை பேலன்ஸ் பண்ணும். உட்காந்துருக்கவும் ஒவ்வொரு காலாவும் கொண்டு வரலாம். இந்த ரெண்டு கையும் இங்கே பிடிக்கணும். காலுடைய முன்பக்கம் பிடிச்சி இந்த கை முட்டி தொடையை அழுத்தணும். தொடையில அழுத்துனா அழுந்தும். எவ்வளோ முடியுமோ எனர்ஜி அப்படின்னு சொல்றோம். சக்தி. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் உடம்புக்குள்ள சக்தி உண்டு. அதை உடம்புக்குள்ள தக்க வைக்கிறதுக்கான பயிற்சி இது. நம்மை மீறி சக்தி வெளியாகக்கூடாது. நிமிர்ந்து உட்காருங்க. நல்ல மூச்சு எடுத்து விடுங்க. ஆழ்ந்த சுவாசம்.
என்ன போசன என்ன போசன?
Complete position. 9, 10. Relax. Last one asana.
Puducherry மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி உட்பட்ட மூகாம்பிகை நகர், கிழக்கு வாசல் நகர், ஏழுமலையான் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்க புதிய ஆழ்துழாய் கிணறு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை எம்எல்ஏ சம்பத் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி மூகாம்பிகை நகர், கிழக்கு வாசல் நகர், ஏழுமலையான் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மூகாம்பிகை நகர் 2வது மெயின் ரோடு 4வது குறுக்கு தெருவில் புதிய ஆழ்துழாய் கிணறு அமைக்கும் பணி சுமார் 18,63,000 ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜையை முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறுப்பாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்டம் செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நயினார் மண்டபத்தில் உள்ள கலைமகள் நகர் மற்றும் புதுச்சேரி கடலூர் ரோடு வரை முருங்கம்பாக்கம் ஏரியின் 3வது மதகு வாய்க்காலில் சிமெண்ட் கான்கிரீட் வாய்க்கால் அமைத்தல் கட்டுமான பணிக்கு 47,65,251 ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜையை முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் துவக்கி வைத்தார். பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் பிருத்திவிராஜ் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். சரண் தொண்டு அறக்கட்டளையின் சார்பாக அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதியில் சரண் தொண்டு அறக்கட்டளையின் சார்பாக மூலக்குளத்தைச் சார்ந்த திரு லோகசுந்தர் பிறந்தநாள் விழா மற்றும் அறக்கட்டளையின் பொருளாளர் அழகானந்தம், துணைச் செயலாளர் சரண்யா அழகானந்தம் ஆகியோர்களின் திருமண நாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் நிறுவனரும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணைச் செயலாளர் முனைவர் லாவண்யா மற்றும் அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் மாரி ஆறுமுகம், பொருளாளர் அழகானந்தம், துணைச் செயலாளர் சரண்யா அழகானந்தம் ஆகியோர்களை வான வேடிக்கையுடன் வரவேற்று அவர்களின் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி பிறந்த நாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மூலக்குளம் பகுதியைச் சார்ந்த பெண்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் ஹாட் பாக்ஸ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் உழவர்கரை தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, கிழக்கு மாநில அம்மா பேரவைச் செயலாளர் அம்மா பிரகாஷ், லூர்து சுவாமி, ஐயப்பன், செல்வமணி, முருகன், பிரசாத், ராஜ்கண்ணன், குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி MV Sukumar ஏற்பாட்டில் தளபதி விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் 51 கழக நிர்வாகிகள் இரத்த தானம் வழங்கினர். தமிழக வெற்றிக் கழக தமிழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் அவரது ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் வழங்கியும் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இரத்த தானம் வழங்கியும் பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டியபடி வில்லியனூர் தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி MV Sukumar ஏற்பாட்டில் தளபதி விஜய் அவர்களின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் 51 கழக நிர்வாகிகள் இரத்த தானம் வழங்கினர். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல்காந்தியின் 55வது பிறந்தநாளை முன்னிட்டு இளைஞர் காங்கிரஸ் சார்பில் கிரிக்கெட் தொடர் போட்டி நடைபெற்றது. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல்காந்தியின் 55வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினரால் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள கிரிக்கெட் மைதானத்தில் புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ரஞ்சித் தலைமையில் 2 நாட்கள் நடைபெற்ற தொடர் கிரிக்கெட் போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் AV Subramanian, மாவட்ட தலைவர் சந்திரமோகன், நெடுங்காடு வட்டார காங்கிரஸ் தலைவர் மாறன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். முன்னதாக ராகுல்காந்தி பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினர். தொடர்ந்து முதல் இடத்தை பிடித்த அணியினருக்கு ரூபாய் 25,000 சுழற்கோப்பையும், இரண்டாம் இடம் பிடித்த அணியினருக்கு ரூபாய் 20,000 சுழற்கோப்பையும் வழங்கப்பட்டது. உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலய கட்டுமான பணிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா MLA நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன். தற்போது ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி திமுக மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சிவா அவர்கள் நடைபெற்று வரும் ஆலய கட்டுமான பணிகளை பார்வையிட்டு முதற்கட்டமாக ரூபாய் 20,000 நன்கொடையினை கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் உசுறு உத்ராபதி முன்னிலையில் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். இதில் கோவில் தலைவர் ஆனந்த கணபதி, செயலாளர் ஸ்ரீனிவாச பெருமாள், பொருளாளர் சாரங்கபாணி, ஆலய நிர்வாகிகள் அருள்மொழி, துரைராஜா, ஆறுமுகம், மோகன் கிருஷ்ணன், காளிதாஸ், ஸ்ரீனிவாசன், நடராஜன் உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். உடன் உசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒதியம்பட்டு ஆலயத்தை சிறப்பாக கட்டி முடிக்க உதவி புரிந்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏவிற்கு ஒதியம்பட்டு மகளிர் குழு சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முத்துமாரியம்மன் ஆலயத்தை கட்டி முடிப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்து அரசு உட்பட பல்வேறு இடங்களில் நிதி உதவி பெற்றுத்தந்தும் தனது சொந்த நிதியையும் வழங்கிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிற்கு ஒதியம்பட்டு மகளிர் குழு சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிற்கு மகளிர் அணி தலைவி மலர், பொற்கொடி, லக்ஷ்மி, குப்பு, பாக்யா, தாட்சாயினி, பத்மா, சுலோக்ஷனா உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து தங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் மகளிர் குழுக்கள் சார்பாக கோவிலில் உள்ள அம்பாளின் சிலைக்கு ரூபாய் 14,000 ரூபாய் மதிப்பிலான நகைகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் மகாலிங்கம், மூர்த்தி, சேகர் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேசுகையில், தொகுதி அடிப்படை வசதிகள் பெரும்பாலும் செய்து முடிக்கப்பட்டுவிட்டது. ஆலய கட்டுமான பணியை சிறப்பாக கட்டி முடிக்க உதவி புரிந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், மேற்கொண்டு எந்தவொரு பிரச்சனை என்றாலும் பொதுமக்கள் என்னிடம் தெரிவித்தால் அதை உடனடியாக செய்து கொடுப்பேன் என்று இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். பாராட்டு விழா ஏற்பாடு செய்த மகளிர் குழுவிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார்.
தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் யோகா தின விழா. தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் யோகா தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் முன்னிலை வகித்தார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு யோகாசனங்களின் அவசியம் மற்றும் பயன்கள் குறித்து அறிவுறுத்தப்பட்டது. தொடர்ந்து புதுவை புதுக்குப்பம் கடற்கரையில் மாணவர்கள் சூரிய நமஸ்காரம் உள்ளிட்ட பல்வேறு யோகாசனங்களை பள்ளியின் யோகா பயிற்றுனர் வழிகாட்டுதலுடன் செய்து காண்பித்தனர். மாணவர்களின் கண்கவர் யோகாசனங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் லாஸ்பேட்டையில் ஈஷா யோகா மையமும் தினத்தந்தியும் இணைந்து நடத்திய யோகா தின விழாவில் நேஷனல் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து பயனடைந்தனர். மேலும் மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் புதுச்சேரி சித்தா மண்டல ஆராய்ச்சி நிறுவனத்தில் கொண்டாடப்பட்ட யோகா தின நிகழ்ச்சியில் நேஷனல் பள்ளி மாணவர்கள் பங்கேற்று பல்வேறு ஆசனங்களை செய்தனர். நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பங்கேற்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அனைத்து நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளையும் பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் MP ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில செயலாளர் குமரன் வழக்கறிஞர் அவர்கள் ஏற்பாட்டில் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட அஜந்தா சிக்னல் அருகே பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சி தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் அரியாங்குப்பம் சங்கர் ஐயப்பன், சங்கர் ராஜாராம், வினோத், ராஜ்மோகன், ஜெரால்டு சார்லஸ், செந்தில் முரளி, மோகனசுந்தரம், தமிழ்ச்செல்வன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சர்வதேச யோகா தினம் கடற்கரை சாலையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் யோகா செய்தனர். பாஜக எம்எல்ஏ வீட்டில் நகை திருட்டு, போலீசார் தீவிர விசாரணை. லஞ்சம் வாங்கிய சார் பதிவாளர் சஸ்பெண்ட், லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.